Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
கருவூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழுவின் 26ஆம் ஆண்டு ஆடி தெய்வ திருமண பெருவிழா நடைபெற உள்ளது. இவ்விழாவானது 9/8/2024 வெள்ளி, 10/8/2024 சனி மற்றும் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 நாட்களும் நடைபெற உள்ளது. இவ்விழாவானது நடைபெறும் இடம் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோவில், நால்வர் அரங்கம், கருவூர். இவ்விழாவிற்கு அனைவரும் வந்து கடவுளின் அருளினை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றோம். இவ்விழாவில் கலந்து கொண்டால் திருமணம் தடை உள்ளவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அதே போன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் கலந்து கொண்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவ்விழாவானது 9/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 7 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாலை 4 மணி முதல் ஜோதிட கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. முதலாவதாக வாரம் மற்றும் வாஸ்துவின் அனுக்கிரகத்தை பற்றி வழங்குபவர் டாக்டர் கனியர் AN Rajasekaran ஐயா அவர்கள், திருப்பூர். திதியின் மகிமையை பற்றி வழங்குபவர் பாவக ஞானி பி தங்கபாண்டியன் ஐயா அவர்கள், கோவில்பட்டி. நட்சத்திரத்தின் செயல் வழங்குபவர் சாரநாயகன் கருவூரார் ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள், கரூர். யோகம் தரும் நற்கதி வழங்குபவர் TA Rajasankar ஐயா அவர்கள், திருச்செங்கோடு. கரணத்தின் கருணை வழங்குபவர் கரணநாயகன் டி திருதி ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள், மோகனூர். வீட்டில் வாஸ்து குறை நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு வழங்குபவர் உயர்திரு அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்கள், பிலிக்கல்பாளையம். ஆன்மீகத்தில் ஜோதிடமும் கலந்துள்ளது என்பதை மிக அற்புதமாக விளக்க ஜோதிட குருமார்கள் உள்ளார்கள். இந்நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இதே போன்று 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தெய்வ திருமணம், அதாவது திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. காலை 10:45 மணி முதல் 11:45 மணிக்குள் இவ்விழாவானது சிறப்பாக நடைபெற உள்ளது.
இவ்விழாவில் திருமணம் தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கலந்து கொண்டால் விரைவில் திருமணம் கைகூடும் மற்றும் குழந்தை பாக்கியமும் விரைவில் கிடைக்கும். 3 நாட்கள் நடைபெறவுள்ள தெய்வ திருமண பெருவிழாவில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் வருக வருக என அழைக்கின்றோம். இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியானது உங்கள் online Astro Karur TV சேனலின் வாயிலாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். அனைவரும் கண்டுகளித்து பயன்பெறுமாறும் அன்புடன் அழைக்கின்றோம்.
மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.